இன்னைக்கு வந்து திடீர்னு பிளான், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யோசனை வந்துச்சு வடகரை டேம் போகலாம் அப்படின்ட்டு. அதனால் கார் எடுத்து டக்குன்னு கிளம்பிட்டோம். நான், ஒய்ஃபு, பாப்பா, தங்கச்சி பொண்ணு, அப்படியே மூணு வாரம் அப்படியே போயிட்டு வருவோம், நாலு வாரம் அப்படின்ட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வடகரையில் தண்ணி தண்ணி இருக்குமா இல்லையான்னு கூட தெரில, பார்க்கலாம். அக்கா நவளுங்க அக்கா. அக்கா எவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்காரு, கண்ணு கூசுது.
இது வந்து அச்சம்பூர் அச்சம்பூர் ரோடு தானே?
ஆச்சம்பூர்
இது வந்து அச்சம்பூர் ரோடு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ரெண்டு சைடு செடியா அரச மரமாக இருக்கும்.
இது அம்பட்டுமே பாக்கு மரம். இது என்ன பாக்கு அம்மு?
ஆ கொட்டை நிஜமா தான் கொட்டை பாக்கு தாண்டா அது. கொட்டை பாக்கு தான் அந்த வயசானவங்கெல்லாம் போடுவாங்கல்ல ஒரு இதை தச்சு, அது நமக்கு வழியே கொடுக்க மாட்டாங்களே.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வடகரை டேம் தானமோ? வடகரை டேமுக்கு.
ஆமாம், வடகரை டேமுக்கு போகிறோம்.
ஆமாம், டேமுக்கு வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ டேமுக்கு போவோம். இந்த ஒரு பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இந்த இடத்துல
இந்த ஊரில் ஏதாவது பெரிய பள்ளிவாசல்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. வடகரை டேம் வந்து நான் இது வரைக்கும் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
அப்புறம் அந்த வழி நம்ம ஏற முடியாதுன்னு பார்ப்போம் நம்ம வண்டியை கொண்டு. இல்லை அந்த வழியை வெளியே வந்துடுவோம் செங்கோட்டைக்கு. என்ன
ம் வாவ், சூப்பராக இருக்கும்.
அம்மா என்ன கலர் இருக்கு?
நல்லா இருக்கா?
இந்த டிக்கெட்டாக இருக்கு.
அம்மா வந்தாச்சா?
என்ன இருக்கு?
அத்தா அத்தா மண்டச்சா
பெரிய பள்ளிவாசல் இன்னும் வரலடா. இந்த இதுக்கு அடுத்தாப்புல தான் நான் வியூ இருக்கும்.
I love you.
ம்
லவ் you two அம்மாலா.
அத்தா love you.
எப்படி பாத்தியா? லெஃப்ட் சைடில் அப்படி பாரு, ரைட் சைடில் அப்படி ரைட் சைடில்.
வாவ், சூப்பராக இருக்கு.
இந்த இடத்துல போட்டோ எடுக்க போறியா?
ம்
வரும்போது எடுப்போமா?
ம்
வரும்போது ஓட்ட முடியாது, அதான் பிரச்சனை.
இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வடகரை டேமுக்குள்ளே போகிற ரூட்டில் எவ்வளோ அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் செம்மையாக இருக்கும்.
உண்மையிலே சூப்பராக இருக்கும். இன்னும் இருக்குது, உள்ளே போகிறோம்.
ம் நீ ஆல்ரெடி வந்திருக்கியாமோ?
நான் நிறைய டைம் வந்திருக்கேன், பசங்களோட வந்திருக்கேன்.
ஆ
தனியாக வந்ததில்லை, ஃபேமிலியோடய வந்ததில்லை. இதான் முதல் டைம்.
ம்
ஃபேமிலியோட வர்றது முதல் டைம். நிறைய டைம் பசங்க கூட வந்திருக்கேன். இல்லை ஆனா சாப்பிட
சூப்பராக இருக்கு. டேமுக்கு வந்து வந்தாச்சு. எல்லா பக்கமும் பாருங்க, சுற்றி அப்படியே மலை, சரி அப்படியே வயல்வெளி, இந்த சைடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. இதாக இருக்கு. அங்கே தான் டேம் இருக்கு. இதுதான் ஃபுல்லாக வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா dam, Vadakarai dam.
Left சைடில் வீடு.
ஓ சூப்பர். இங்கேருந்து அவ்வளோ தூரம் இருக்கு, அங்கே வரைக்கும் இருக்கு. செம்மையாக இருக்கு. க்ளவுடை பாரு அவன் மேலே, செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
மேகமூட்டமாக அப்படியே இருக்கு அந்த இடம் ஃபுல்லாக. சரி இப்போ உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ளே போகலாம்ல?
ஆ போவோம். வண்டி எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். ஒரு கிலோமீட்டர் சண்டை வருதா?
இங்கே ஒருத்தனுக்கு குளிக்கணும் போல இருக்கும்.
ஆமாம், உண்மையிலே குளிக்கணும் போல தான். இந்த இப்போ எடு, வண்டி உள்ளே விடுதான்.
பாருங்க சூப்பராக இருக்கு. ம் மாஷா அவ்வளோதான்.
இதுதான் டேமு.
இதுதான் டேம். அவ்வளோ தூரம்
தண்ணி லைட்டாக வடிஞ்சு வருது, ஹாஃபில் இருக்காரு.
தண்ணி. இங்கே பாருங்க, இந்த அது தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இது தண்ணியா பெயிண்டான்னு தெரியல. ஃபோட்டோ எடுக்க போறியா?
சூப்பராக இருக்கு.
ஃபோட்டோ எடுக்க போறியா?
ஆ அங்கே நின்று எடுப்போமா?
இதை வண்டி ஒதுக்கி விட்டுட்டா இதுலேருந்து எடுக்கலாம், நீ எடுக்கலாம்.
ஆ ஒதுக்கி அது தெரியுது கரெக்டாக. டேம் வந்து இறங்கிட்டோம். வந்து இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளி வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா அங்கே கொஞ்சம் வெளியே வந்து ஆளாக இருந்ததுனால கொஞ்சம் ஆள் இல்லாத இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
இது எல்லாரும் குளிப்பாங்க. இப்போ நாங்கள் இதுக்கட்டு திருமலை கோயிலுக்கு போயிட்டு அடுத்த செங்கோட்டை போக போகிறோம். செங்கோட்டை போயிட்டு அடுத்து தென்காசியில் போய் பிள்ளைகளை விளாடணும்.
திருமலை கோயில் எதுக்கு போகிறோம்னு சொல்லு.
ஆ சும்மா அப்படியே இந்த வியூ பார்க்குறதுக்கு.
திருமலை கோயில் எதுக்கு போகிறோம்? வியூ பார்க்குறதுக்கு. அந்த வியூ பாயிண்ட் வந்துட்டு இது வரைக்கும் பார்த்ததில்ல நான். ஸோ எனக்கு ஒரு அப்படியே ஒரு ஆசையாக இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஏன்னா நிறைய யூடியூப்பில் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ அங்கே சேரக்கூடாது, ஏன் அங்கே கீழே விழுந்துருவேன்.
இந்த இடத்துக்கு தான் இருக்கோம். சூப்பராக இருக்குது. காற்று தான் பயங்கரமாக அடிக்கி.
ஆமாம், காற்று பயங்கரமாக அடிக்கும்.
உள்ள அடைச்சிருக்காங்க.
இது வந்து பூங்கா. இது வந்து க்ளோஸில் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போதைக்குல.
இந்த ரைட் சைடில் வந்து ஒரு ஒரு மிருகம், அந்த ஒட்டகம் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ அந்த இருக்கு பாருங்க, இந்த அந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு பூங்கா.
ஏன்னா சின்ன பிள்ளைங்கலாம் போய் இந்த இருக்கலாம், எல்லாம் லாக்கில் இருக்கு.
பட் இது வந்து இப்போ பராமரிக்காம வச்சிருக்காங்க.
அந்த அந்த குதிரை, வரி குதிரை பராமரிக்காமல் போட்டிருக்காங்க.
ஆ பராமரிக்காம வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நேராக அச்சங்கோயில்.
அச்சங்கோயில் போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து அச்சங்கோயில் போகிற ரூட்டில் வடகரையில் தான் நிற்கிறோம். இன்னும் போகல. ஏதாவது கடையில் ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதீன் வந்து இங்கே கடை இருக்குது, போயிருக்காங்க. அங்கேயும் கடை இருக்குது. சரி ஏதாவது வாங்கிக்குவோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் பாப்பா வந்து ஏதாவது சாப்பிட கேட்டா அப்படிங்கிறதுக்காக ஒரு கடையில் வந்து நிப்பாட்டிட்டோம். வந்து நிப்பாட்டி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு சரி கிளம்பலான்னு சொல்லி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா அந்த கடைக்கிட்ட வந்து ரோட்டில் வந்து நாங்கள் ஓரமாக தான் வண்டி விட்டுருந்தோம். வண்டி போகிறதுக்கு வர்றதுக்கு இடம் விட்டுட்டு தான் விட்டுருந்தோம். ஆனாலும் ஒருத்தங்க வந்து வாண்டடாக வந்து பிரச்சனை பண்ணாங்க. ஒரு அவங்க கேரளா சைடுன்னு நினைக்கிறேன். வாண்டடாக வந்து பிரச்சனை பண்ணாங்க. பட் மைதீன் வந்து என்ன கூட்டிகிட்டு போயிருந்ததுனால thank God அன்னைக்கு அவ்வளோ அமைதியாக வந்துட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தாங்கன்னா பயங்கரமான சண்டையாயிருக்கும்.
Yum yummy yum yummy yum yummy.
ஏய் பிடிச்சிக்கோ, வண்டி திரும்ப போகிறேன். ஏய் பிடிச்சிக்கோ பாப்பா குட்டி.
அம்மு என்னாச்சு அம்மு, ஏன் டென்ஷனாக இருக்க?
டென்ஷன் ஒருத்தன் வந்து ஓவரா வாங்கிட்டு இருக்கான்.
சரி அப்படி பேசக்கூடாது, தப்பு.
ஐயோ,
ஜூஸ் குடிச்சிட்டா.
ரோட்ல வண்டியை விட்டனா.
இரு எங்க போகிறோம்?
இப்போ தென்காசியை பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
ஆ
அந்த அச்சங்கோயில் வழியா வந்து வடகரை வழியா வந்து அச்சங்கோயில், அச்சங்கோயில் வழியா அப்படியே தென்காசி போய்கிட்டு இருக்கோம்.
ஆனால் அச்சங்கோயில் வந்துட்டு போகலை.
போயிட்டு ஆமாம் ஆமாம் போகல, மைண்ட் அப்செட் ஆனதுனால இப்போ நேராக தென்காசி பார்க்க போயிட்டு அதுக்கடுத்தாப்புல ஹைபர் மால் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
எப்படின்னா ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால வந்துட்டு போக முடியலை.
ஏதோ கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு, வாங்கிட்டு அதான் வீட்டை பார்க்க போக வேண்டியதான்.
இது பார்த்தீங்கன்னா ஹைபர் மாலுக்கு வந்துட்டோம். ஹைபர் மால் தான் இருக்கு. ஹைபர் மால். இப்போ ஹைபரில் போய் பார்க் பண்ணிட்டு உள்ளே போக வேண்டியதான். இப்போ வந்து ஹைபர் மாலுக்கு வந்துட்டோம். மைதீன் வந்து கார்டில் இப்போ அமௌண்ட் ஏற்றுறதுக்காக போயிருக்காங்க, ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு. பாப்பாவும் அசிலாவும் சுற்றிட்டு வராங்க. இந்த கேம் தான் விளாடணும். நான் வந்தோடனே இதுக்கு வந்துட்டேன் விளையாடுறதுக்காக.
இது ஒருக்கா ப்ளே பண்ணிட்டேன். இன்னும் அடுத்து இதை வந்து ப்ளே பண்ண போகிறேன். அதான் அமௌண்ட் இல்லை, போய் ஏற்றுறதுக்காக போயிருக்காங்க.
ஹைப்பர் மால் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவையும் மைனி பொண்ணையும் வந்துட்டு நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். ஏன் அப்படின்னா அங்கே கொஞ்ச நேரம் விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நீங்கள் கூட நினைக்கலாம் என்னடா இது இவ வந்து அடிக்கடி ஹைப்பர் மால் போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் போனதுக்கான காரணம் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அதனால தான் போனேன். செகண்ட் ஃப்ளோர் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம். போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாட விட்டுருந்தோம். மோஸ்ட்லி நான் வந்து மைதீன் வர்றப்போ மட்டும் தான் நான் வெளியே வருவேன். பாப்பாவும் அதே மாதிரி தான். நான் வெளியே போனால் தான் அவளை கூட்டிகிட்டு போவேன், இல்லைன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன். நான் எங்கேயுமே விட மாட்டேன் அவளை. ஸோ வீட்டுக்கிட்டேயுமே வந்துட்டு எங்கேயுமே விளையாடுறதுக்குலாம் அவள் போக மாட்டா. அதனால தான் மைதீன் வர்றப்போ மட்டும் இந்த மாதிரி மாலுக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றது.
நல்லா இருக்கா? அங்குதா நல்லா இருக்கா? இன்னைக்கு வந்து என்ன போறேன் அப்படின்னா என்னது கொடுக்க போறேன்னு சர்ப்ரைஸ் வந்து ஜிகே கொடு. இன்னைக்கு வந்து ஜிகே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நின்றுக்கிட்டு ஹைபர் மால் வந்து நின்றுட்டு ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களாம். என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியல, பார்க்கலாம்.
மைதீனுக்கு வந்து
என்னது?
கல்யாண நாளைக்கு கிஃப்ட்டு.
ஐயா நீ செஞ்சிட்டியோ?
செய்யலையே, ஒன்றுமே செய்யலையே.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இது செஞ்சுட்டாடா இவன், நான் எதிர்பார்க்கலடா. குட்டிச்சி ஓவரா பண்ணிட்ட நீ. ஏய் நம்மளோட ஃபேன்சி ஐயோ. இது வந்து எங்களோட டோட்டல் மெமரி. இது இந்த ரிங்கா இருக்கட்டும், அதுலேயே இந்த இது இருக்கே, இந்த இதெல்லாம் வேற லெவலு. இந்த இது வெறித்தனமா இருக்குண்ணா. இன்னொன்னு என்னன்னா, இதை மாதிரி ரெண்டு ட்ரை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒன்று டெலிட் ஆயிடுச்சு. டெலிட் ஆயிடுச்சா இல்லை உடஞ்சிருச்சா, சரியா வரல. அதே மாதிரி மேரேஜ் டேட்டு இருபத்தி மூணு கரெக்டாக போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. வா, ஆனா இது மறக்க முடியாதுண்ணே. குற்றாலத்துல முத முதல்ல நான் வெளியே போய் எடுத்தது இது. இது
இது வந்து நாங்கள் கல்யாண கல்யாணத்துக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வெளியே போனப்போ வந்து இந்த ரெண்டு ரிங் வாங்கினது.
அடுத்து ஃபர்ஸ்ட் வெளியே போய் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேர் அடிச்சு அந்த
இது வந்து கல்யாண நாள், கல்யாணம் அன்னைக்கு கை பிடிச்சது. கல்யாண வளையல்.
என்னடா முடி வருதா?
இது ஃபஸ்ட்டு ஹனிமூனு.
சரி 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 சரி, ஓகேடா ஓகேடா ஓகே.
இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த சாக்லேட் பேப்பர். இது வந்து என்னோட தாலி செயின்.
சாக்லேட் சாப்பிடுவோமா?
அப்புறம் இது வந்து இது எனக்கு முத முதல்ல கீ செயின் எடுத்து கொடுத்தது. இதெல்லாம் எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு, உண்மையிலே செமையா இருக்கு. நான் இது வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஒன்று வந்துச்சு, அதை நான் வீட்டு அதோட இந்த வீடியோட ஆட் பண்ணிக்கிறேன்.
யார் பண்ணா?
நீ என்ன பண்ண?
எப்படி தெரியும்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஒன்று சொதப்பிட்டாங்கன்னு சொன்னோடனே நான் ஒன்று பண்ணி தரேன்னு சொன்னேன். ஆனால் எதிர்பார்க்கல, இந்த இது பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல.
எப்போ பண்ணேன்னு நினைக்கிற?
தெரியல.
நீ வந்ததுக்கப்புறம் தான் பண்ணேன்.
நான் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணியா? எப்போ பண்ணேன்? நான் எல்லா பக்கமும் உன் கூட தானே இருந்தேன்.
வந்ததுக்கப்புறம் தான் பண்ணேன்.
ஆ.
நல்லா இருக்கால?
வந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். அதே மாதிரி எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு, அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலே. எப்படி சொல்கிறது, நான் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கான். ஆனால் எனக்கே தெரியாமல் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி ரெடி பண்ணிச்சுன்னு சத்தியமாக ஐடியாவே இல்லை. போட்டு விடுங்க பாருங்க, அதில் நான் தான் இருப்பேன். அப்படியே ஆச்சரியமாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. வேற என்ன சொல்ல?
அவ்வளோதான், ஊருக்கு வந்தாச்சு.
ஆமாம், அவ்வளோதான், ஊருக்கு வந்தாச்சு.
அவ்வளோதான். இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.